கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் உதவியை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய பண கஷ்டத்தில் இருந்த ஒரு மனிதனுக்கு பொருளாதார நெருக்கடியை நீக்கி பண உதவியை செய்து தந்த ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள், பண கஷ்டங்கள், இன்னும் கடன் பிரச்சனைகள், இன்னும் ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு, இப்படி பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இன்னும் ஒவ்வொரு ஏழையும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அமல். இந்த ஒரு அமலை மட்டும் எவர் ஒருவர் செய்கிறாரோ அவரினுடைய பண நெருக்கடியை, அவரினுடைய பொருளாதார நெருக்கடியை, இன்னும் அவரினுடைய பண கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அவருக்கு இருக்கக்கூடிய ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டை அல்லாஹ் நீக்கிறான். இன்னும் அவரினுடைய செல்வத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தர்றான். இன்னும் உடனடி பண தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தர்றான். இப்போ அர்ஜென்ட்டாக உடனே எனக்கு இவ்வளோ பணம் வேணும், நாளைக்குள்ளே இவ்வளோ பணம் வேணும், நாளை கழித்துக்குள்ளே இவ்வளோ பணம் வேணும், இப்படியெல்லாம் உடனடி பண தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமல். இந்த ஒரு அமல் எப்படிப்பட்டது, இதை யார் ஓதி பலன் கண்டார் அப்படின்னு கேட்டால், சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழி, வழிமார்கள், அவுலியாக்களுக்கும் மேலே ஒரு வழி சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுயூத்தி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இவர்களினுடைய வேலை என்னன்னா, மார்க்க விஷயங்களை, மார்க்க கல்வியை பிற மனிதர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுக்கறது தான். இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வல்லுனர், ஹதீஸ் கலை வல்லுனர், இன்னும் குர்ஆனினுடைய விரிவுரையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய ஃபிக்ஹ் சட்டங்கள், மசாயில் சட்டங்கள் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழி. இவர்களினுடைய வேலை வந்து இல்ம கற்றுக் கொடுக்கறது தான். இல்மை யாருக்காவது கற்றுக் கொடுப்பாங்க, அதற்கு பர பகரமாக சில உணவுகளோ சில திருகங்களோ சில பொருளாதார உதவிகளோ செய்வாங்க. இந்த அபூ சுயூத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சில தினங்களாக இல்மை கற்பதற்கு எந்த ஒரு மனிதனுமே வரல. இவருக்கு இல்மை கற்க வந்தாதான் சாப்பாடு, இவர் இல்மை போய் கற்றுக் கொடுத்தாதான் இவருக்கு பணம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல யாருமே வரல. அப்போ அபூ சுயூத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒன்று கல்வி ஒன்று தான். இந்த கல்வி அவங்களுக்கு சோறு போடுமா, அவங்களுக்கு ரிசுக்கை தருமா, அவங்களுக்கு பணத்தை தருமா அப்படின்னு கேட்டால் தந்துச்சு. எப்படின்னா, அபூ சுயூத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க அல்லாஹ்விடத்துல கவலையா அழுது கொண்டு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சாப்பிடாம அழுது கொண்டு அல்லாஹ்விடத்துல புலம்புறாங்க. யா அல்லாஹ், எனக்குன்னு தெரிஞ்சது உன்னுடைய இல்மு தான், என்னிடத்துல பணம் இல்லை, என்னிடத்துல செல்வம் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு அபூ சுயூத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க ஒரு அமலை செய்கிறாங்க. அமலை செய்து அல்லாஹ்விடத்துல அவர்களினுடைய பண நெருக்கடியை, பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ்விடத்துல சொல்கிறாங்க.
அடுத்த சில தினங்கள்லேயே அல்லாஹு தாலா அந்த அபு சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தையும் இன்னும் அதிகமான ரிசுக்கையும் அல்லாஹ் வழங்கிவிட்டான் என்று வரலாற்றில் எழுதுறாங்க. இது போன்று தான் நம்மினுடைய வாழ்விலும் பண நெருக்கடியில் இருக்கிறோம், பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறோம், பண கஷ்டத்தில் இருக்கிறோம். இப்படி இருக்கிறோம். எந்த அளவிற்குன்னா கடன் பிரச்சனை. நாளைக்கு எப்படி அவர் கடனை அடைக்கிறது, நாளைக்கு அவர் கடனை அடைச்சாகணுமே, நாளைக்கு அவருக்கு பணம் கொடுத்தாகணுமே, இன்னும் நாளைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஆகணுமே, இன்னும் நாளைக்கு இந்த வீட்டு லோன் கட்டி ஆகணுமே, நகைக்கு அடகு கட்டி ஆகணுமே, இப்படி ஒவ்வொரு பண நெருக்கடியும் ஒவ்வொரு கடன் பிரச்சனைகளையும் ஒவ்வொரு ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டையும் இந்த ஒரு அமல் நிச்சயமாக நீக்கிவிடும். அந்த ஒரு அமல் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி செய்தார்கள் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு அமல் செய்கிறது ஒரு சிரமமாக தான் இருக்கும். அதையும் மீறி இந்த ஒரு அமலை சிரமம் பார்க்காம நீங்கள் செய்து முடித்தீர்கள் அப்படின்னா அல்லாஹ் உங்களினுடைய உடனடி பண தேவையை நிறைவேற்றி தருவான், உங்களினுடைய பொருளாதார நெருக்கடியை நீக்குவான், உங்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா விசாலத்தன்மையை ஏற்படுத்தி தருவான். அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களினுடைய பண நெருக்கடியை பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ் நீக்க வேண்டும், உங்களினுடைய ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டை அல்லாஹ் நீக்கி உங்களினுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு நியத்து வைத்து இரண்டு ரக்காயத்து ஹாஜாத் நஃபில் தொழுதுக்கங்க. இரண்டு ரக்காயத்து ஹாஜாத் நஃபில் தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வுல நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை செய்யுங்க. குர்ஆன்லேயே ரொம்பவும் சிறப்புமிக்க ஒரு சூரா சூரா ஃபீல். இந்த ஒரு சூரா நூற்றி ஐந்தாவது சூறாவாக குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. வெறும் ஐந்து ஆயத்துகளை கொண்ட ஒரு சூரா. இந்த ஒரு சூறால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு சூறாவின் இந்த ஆயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலும் லாம்ல வந்து முடியும். நாம் இந்த ஒரு சூறாவை ஓதணும், மூன்று தடவை தொடர்படியாக ஓதணும். அது எப்படி ஓதணும்னா, இந்த சூறாவில் ஓதக்கூடிய ஒவ்வொரு ஆயத்து முடிவிலும் லாம் வரும். அந்த லாம் கிட்ட யா லத்தீஃபு யா லத்தீஃபு என்று பத்து முறை சொல்லணும். உதாரணத்திற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். ஃபீல் அப்படின்னு அந்த லாம் வருது பாருங்க, அந்த இடத்துல யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா லத்தீஃபுன்னு பத்து முறை சொல்லணும். அடுத்ததாக அலம் யஜால் கைதஹும் ஃபீ தலுலீல் அப்படின்னு லாம் வரும். அந்த இடத்துல யா லத்தீஃபு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து முறை. இப்படி இந்த சூறாவினுடைய ஆயத்தினுடைய கடைசியில பத்து முறை யா லத்தீஃபு யா லத்தீஃபுன்னு கூறணும். இது போன்று எத்தனை முறை ஓதணும்னா மூன்று முறை இந்த சூறாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களினுடைய பிரச்சனைகளை உங்களினுடைய சோதனைகளை நீங்கள் முறையிட்டு பாருங்க. கண்டிப்பாக உடனடியாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த ஒரு அமலை தான் அந்த சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க செஞ்சாங்க. அவங்க பொருளாதார நெருக்கடியின் காரணமாக, பண நெருக்கடியின் காரணமாக, உணவின் தட்டுப்பாடின் காரணமாக இந்த ஒரு அமலை செஞ்சாங்க. அவங்களுக்கு அவர்கள் நினைத்ததை விட அதிகமான பலன் அல்லாஹ் பெற்றுக் கொடுத்தான். இன்னும் அல்லாஹினுடைய உதவி அவங்களுக்கு உடனடியாக கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் பணத்திற்காக வேண்டி, செல்வத்திற்காக வேண்டி, இன்னும் உணவிற்காக வேண்டி சிரமப்படுறீங்களோ அவர்கள் அனைவருமே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை தவற விடாமல் செய்யுங்க. இன்னும் அல்லாஹு தாலா உங்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி, இன்னும் உங்களினுடைய தேவைகளை நிறைவேற்றி, உங்களினுடைய செல்வத்திலையும் இன்னும் ரிஸ்க்லையும் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்திலும் அவர்களுடைய பொருளாதாரத்திலும் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் விசாலத்தன்மையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த சூறாவினுடைய அர தமிழையும் இன்னும் அரபியையும் இன்னும் இதனுடைய பொருளையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் பண நெருக்கடியில் உள்ளவங்க இந்த ஒரு அமலை செஞ்சிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.